வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாதுறு ஓயா தேசிய பூங்கா எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த காணொலியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ச்சியாக இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு தயாராக இருக்குது. சரி வாங்க நாம் பார்க்கலாம். இந்த மாதுறு ஓயா தேசிய பூங்கா என்பது வந்து இலங்கையில் ஒரு தேசிய பூங்காவாகவும் இது வந்து மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் கீழும் வந்து மாதுரு ஓயா நீர்த்தேக்க நீரேந்து பிரதேச செயற்பாட்டின் கீழும் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இது பூங்காவாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வந்து நவம்பரில் வந்து அறிவிக்கப்பட்டது. இது வந்து வன உயிரினங்களின் சரணாலயமாகவும் குறிப்பாக வந்து யானைகள் சரணாலயமாகவும் வந்து காணப்படுகிறது. இது ஐந்து நீர்த்தேக்க நீரேந்து பகுதிகளில் வந்து பாதுகாக்கவும் வந்து முக்கியத்துவம் பெறுகிறதாகவும் இலங்கையின் சுதேசிய இன குழுவான வந்து வேடுவர் சமூகம் இங்குள்ள வந்து கெனிகலை எனும் இடத்துல வந்து வாழ்கிறார்களாம். இந்த பூங்கா வந்து கொழும்பில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடகிழக்கு அதாவது இருநூற்றி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்கிறதா. இந்த மாதுரு ஓயா தேசிய பூங்காவின் நிலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஹெக்டேயர் பரப்பளவை கொண்டதாம். வடமேல் கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களுக்கு உரிய காட்டுப்பகுதி வந்து பொலனறுவை, அம்பாறை மற்றும் பதுளை மாவட்டங்களுக்குள்ளதான் அமைந்துள்ளது. முழு காட்டு பகுதியும் வந்து உலர் வலயத்திற்குள் வந்து பரந்துள்ளது. இந்த அதாவது மாதுரு ஓயா தேசிய பூங்காவின் இலக்கை வந்து மென்மேலும் தெளிவுபடுத்துவதாயின் வந்து உள்நாட்டு இயற்கை வளங்களையும் சூழல் நடவடிக்கைகளையும் பாதுகாப்பதுடன் பூங்காவினுள் நீரின் தரத்தினையும் நீர்த்தேக்கங்களின் அளவினையும் வந்து உறுதிப்படுத்துவதும் சுற்றுச்சூழல் பயணத்திற்கான சந்தர்ப்பத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பதும் வந்து பூங்காவின் புறத்தில் உள்ள பிரதேசங்களின் பிரதேச மக்களுக்கு வந்து லாபத்தை ஈட்டி கொடுக்கவும் வந்து இந்த நோக்குடன் வந்து இந்த பூங்கா உருவாக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதுரு ஓயா தேசிய பூங்காவை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.